Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம காயின் வச்சு லோட்டஸ் பவுலும் காசு மாலையும் செய்யலாமா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு போகிறப்போ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி லோட்டஸ் பவுல் செஞ்சு இதில் அரிசி கொட்டி அதில் பிள்ளையாரையோ லக்ஷ்மி தேவியோ யாரையாவது வச்சு பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றப்போ நமக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டுமே செய்கிறதுக்கு காயினை ஃபஸ்ட்டு நல்லா நீட்டாக கழுவிக்கலாம். ஏன்னா ரொம்ப அழுக்கு இருக்குங்க காயின்ஸ் எல்லாத்துலேயும். பீதாம்பரி பவுட்ரு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கையாலேயே நல்லா தேய்ச்சி, இல்லைன்னா ப்ரஷ் வச்சு தேய்ச்சி நம்ம கழுவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு இருக்குங்க. ஆனால் காயின்ஸ் எல்லாமே ஒரே ஈவனாக இருக்கிற ரெண்டு ரூபா காயினாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த காயின் இருக்கோ அந்த மாதிரி காயினை எடுத்துக்கோங்க. இப்போ பீதாம்பரி பவுட்ரு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு கையால் தேய்ச்சாலே அந்த அழுக்கு போயிருங்க. இல்லை அப்படின்னா ப்ரெஷ்ஷை வச்சு கூட நம்ம நல்லா நீட்டாக தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்ச்சி எடுத்து கழுவி தொடச்சி பாருங்களேன், பார்க்க அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பவுலும் காசு மாலையும் செய்யலாம். ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. இந்த நவராத்திரி டைமில் நமக்கு சாமிகளுக்கு போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் காயின்ஸ் வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், காயின்ஸ் எல்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதை ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கம்மு போட்டு ஒட்டணும், தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அதனால் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கண்ணாடி பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து குளூ கம்ங்க. குளூ கம் வச்சு ஒட்டணும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் நமக்கு. குளூ கம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா பெவி பாண்ட் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பெவி குயிக் இதில் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. ஆனால் குளூ கம் நல்லா பிடிச்சிக்கும். இப்போது கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன் பாருங்கள், நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒட்ட வேண்டியதுதான். மேலே ஒரு லேயர், அதுக்கு அடியில் ஒரு லேயர், மூணு லேயரில் பவுல் அழகாக காயின்ஸ் வச்சு நம்ம லோட்டஸ் மாதிரி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி சுற்றியுமே ஒரு லேயர், மேலே கொஞ்சம் கேப் விட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றியுமே ஒட்டிக்கணுங்க. கண்ணாடி பவுல் தான் இல்லை, உங்கள் வீட்டில் என்ன பவுல் இருக்கோ அதில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ செகண்ட் லேயர் வந்து அந்த இடையில இடையில ஒட்டணும்.
மேலே அப்படி லைட்டாக எடுத்து விட்டாப்புல ஒட்டணும். அப்போந்தான் பார்க்குறதுக்கு அந்த லோட்டஸ் மாதிரி அந்த லுக் கிடைக்கும். இந்த மாதிரி செகண்ட் லேயரும் ரெண்டு காயினுக்கு நடுவில் நடுவில் இப்படி ஒட்ட வேண்டியதாங்க. நம்ம குளுகம் வச்சு ஒட்டுறதுனால டக்குன்னு ஒட்டிக்கும், வேலை ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா பெவி பாண்டு வச்சுக்கோங்கங்க. ஆனால் அது கொஞ்சம் காயறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். காயின்ஸும் நீங்கள் ஈவனாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ செகண்ட் லேயரும் ஒட்டி முடிச்சாச்சுங்க. அதே மாதிரி தேர்டு வந்து அந்த நடுவில் நடுவில் கம் வச்சு ஒட்ட வேண்டியதுதான். கம்மு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா சில டைம் காயின் வந்து ஒட்டாமல் இருக்குது. கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டோன்னா நல்லா பிடிச்சிக்குது. ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. நம்ம பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா கூட அழகாக இது பண்ணி முடிச்சிருவாங்க. நம்ம கொலுலாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த நடுவில் இந்த மாதிரி பவுல் வச்சு அதில் சாமி விக்கிரகம் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செகண்ட் வந்து காசு மாலைங்க. பாருங்கள், காசு மாலையும் சாமிகளுக்கு போடுறப்போ அது தனி அழகுதாங்க. போட்டுட்டு ஒவ்வொரு காயின்ஸ்லேயும் சந்தனம் பொட்டு வச்சோம் அப்படின்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதே மாதிரி நம்ம காசையும் ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு லைன் போட்டு அதில் நீளமாக அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சுக்கிட்டு ஒரு பெரிய லேஸ் எடுத்துக்கோங்க. லேஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த காயின் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ரொம்ப சிறுசுனா காயின் சில டைம் விழுந்துடும். அதனால் கொஞ்சம் பெரிய லேஸாக எடுத்துக்கோங்க. குளு கம்மு வச்சு ஒவ்வொரு காயின் மேலேயும் அப்படியே லைட்டாக வச்சு வச்சு லேஸ் அப்படியே ஒட்டிட்டு வர வேண்டியதாங்க. கொஞ்சம் நெளியாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒட்ட ஒட்ட காயின் அங்கங்கே நகரும். அது நகராமல் லைன்லேயே இருக்கிற மாதிரி பார்த்து பொறுமையாக இது கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கும். இல்லை லேஸ் மேலேயே நீங்கள் காயினை கூட ஒட்டலாம். இந்த மாதிரி கம் வச்சு அப்படியே ஒட்டிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் மாலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸிங்க இது. லைனாக அடுக்கி வச்சுக்கிட்டு அப்படியே கம்மு மேலே வச்சு அப்படியே ஒட்டிட வேண்டியதுதான். சாமிக்கு போடுறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டு காசு காசு மாலையும் லோட்டஸ் பவுலும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஒட்டியாச்சு. மேலே வந்து நம்ம ஸ்டாப்லெட் போட்டுறணுங்க.
அப்படி மடித்து விட்டு ஸ்டாப்லர் போட்டோன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். ஸ்டாப்லர் போட்டுட்டு அதில் ஒரு நூல் வச்சு நம்ம கட்டிக்கிறதுக்கு கோர்த்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குழந்தைங்க கூட செஞ்சிடலாங்க. இந்த ரெண்டுமேவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதில் ரெண்டு சைடு கயிறு கட்டிட்டோம் அப்படின்னா போடுறதுக்கு நம்ம சாமிக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். சாமிக்கு போட்டுட்டு ஒவ்வொரு காயின்லேயும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைங்கங்க. வர்றவங்களாம் கேட்பாங்க, ச எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள்.